ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று, தியான வசனம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். மற்றொரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபதாம் வசனங்கள். ரோமர் பனிரெண்டு பத்தொன்பது இருபது. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனுடைய இனிமையான அந்த மதுரமான திரட்சியான ஆண்டவர் அவனுக்காக ஏற்பாடு செய்திருக்கிற பந்தியை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த பந்தி மேன்மையானது ஒரு பந்தி, திரட்சியானது ஒரு பந்தி. ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களுக்கும் ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்துகிறவர்களுக்கும் ஆண்டவர் அந்த பந்தியிலே அவர் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறார் என்பதை நாம் பார்த்துக்கிறோம். கடந்த நாளிலே நம்முடைய எதிராளியாகிய பிசாசுக்கு முன்பாக நாம் நாம் வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக தேவன் நமக்கு திரட்சியான பந்தியை நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்பதை நாம் பார்த்தோம். இன்று தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம் என்றால், நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக தேவன் நமக்கு ஒரு திரட்சியான பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறார். நம்மை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இங்கு குறிப்பிடப்படுகிற சத்துருக்களை நம்மை விரோதிக்கின்ற, நமக்கு விரோதமாக செயல்படுகின்ற ஒவ்வொரு மனுஷருக்கும் நாம் ஒப்பிட்டு இவைகளை தியானிக்கலாம். யார் யார் எனக்கு விரோதமாக, என்னுடைய ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாக, என்னுடைய உயர்வுக்கு அல்லது என்னுடைய மேன்மைக்கு, என்னுடைய வளர்ச்சிக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோமே, அவர்கள் எல்லாரையும் இந்த பட்டியலுக்குள்ளாக நாம் கொண்டு வரலாம்.
ஒரே ஒரு சத்துருவின் முன்பாக அல்ல. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது என் சத்துருவுக்கு முன்பாக என்று அவன் சொல்லவில்லை, என் சத்துருக்களுக்கு முன்பாக என்று சொல்லுகிறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக. ஆம், தாவீது அனுபவித்த அனுபவம் ஏராளம். ஒரு ஒன்றிரண்டு சத்துரு அல்ல, ஏராளமான சத்துருக்களுக்கு அவன் எதிர்த்து நிற்க வேண்டியவனாக இருந்தான். வார்த்தையின் பிரகாரமாக அவனை சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவன் சத்துரு அவர்கள் சத்துருக்களாய் அவனுக்கு முன்பாக நின்றார்கள். தன்னுடைய குடும்பத்திலே அவனுக்கு விரோதமான சத்துரு எழும்பினான். பெற்ற பிள்ளையே அவனுக்கு விரோதமாக எழும்பினான். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நம்பினவனே என்னை மோசம் போக்கினான் என்பதாக சொல்லுகிறார். எனவே இங்கே தாவீது குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு சத்துருவின் முன்பாக அல்ல, என் சத்துருக்கள் என்று பன்மையில் கூறுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக உன்னுடைய நல்ல மேய்ப்பர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். நீ சோர்ந்து போகாத. பல திசைகளிலிருந்தும் உனக்கு விரோதமாக நெருக்கங்கள் வரலாம், பகைஞர்கள் எழும்பலாம், உன்னை விரோதிக்கிறவர்கள் எழும்பலாம், உன்னுடைய வீட்டாரே உனக்கு சத்துருக்களாக எழும்பலாம், நீ பெற்ற பிள்ளைகளே உனக்கு விரோதமாக செயல்படலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நான் நம்பினவன் என்னை நட்டாற்றில் விட்டானே என்று சொல்லி நீ யோசிக்கலாம். ஆம், உலகம் அதைத்தான் செய்யும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவது ஏன்? அவர் உனக்காக அந்த பந்தியை ஆயத்தப்படுத்துவது ஏன்? உன் சத்துருக்கள் பசியாயிருந்தால் நீ அவர்களையும் போஷிப்பதற்காகத்தான் என்பதை இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. அதைத்தான் பவுலடிகளார் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது சொல்லுகிறார், பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காதிருங்கள், கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். அன்றி உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் என்பதாக அவர் கூறுகிறதை வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை சற்று இன்னும் விரிவாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பொழுது பரிசுத்த யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாம் வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால், இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். ஆம், இங்கே ஆண்டவர் சொல்லுகிறது என்ன? அன்பாக இருங்கள், அன்பு செலுத்துங்கள். ஒரு கிறிஸ்தவன் என்பவன் தன்னுடைய சபை அங்கத்தினரோ அல்லது ஒரு தனிப்பட்ட வேறு விதமான மார்க்க கொள்கையுடையவர்களோ ஆகிய எல்லா உண்மை கிறிஸ்தவர்களையும் பெரிதும் விசேஷமான முறையிலே நேசிக்க வேண்டும். நான் தான் உயர்ந்தவன், அவர்கள் நம்முடைய ஐக்கியத்தில் இல்லை, இவர்கள் நம்முடைய ஃபெலோஷிப்பில் அவங்க இல்லை, இவங்க நம்மளுக்கு நமக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் என்கின்றதான எண்ணம் அகற்றி அனைவரையும் நேசிக்கிறவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஆம், ஆண்டவருடைய வார்த்தை அதைத்தான் சொல்லுகிறது. அனைவரும் உங்களாலும் என்னாலும் நேசிக்கப்பட வேண்டும். தனக்கு விரோதமாய் செயல்பட்ட அனைவரையும் பார்த்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னாரே, இந்த மன்னிக்கும் சிந்தை என்னிடத்தில் எங்கே போய்விட்டது? பழி வாங்குகிறதற்கான காலத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறேன். தீமைக்கு தீமை செய்வதற்காக நான் காத்திருக்கிறேன். ஒருவேளை வாய்ப்புக்காக நான் வர அந்த வாய்ப்பின் வரவுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய சபையை சார்ந்திராதவர்களுக்கு நாம் பார நாம் காட்டுகிற அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒருவேளை நம்முடைய சபையை விட்டு பிரிந்து வேறு இடங்களுக்கு சென்றவர்களை குறித்து நாம் என்ன எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறோம்? அவர்களை விரோதிக்கிறவர்களாக, அவர்களை சத்துருக்களாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? அவர்களுக்கு அவர்களுக்காக உங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த திரட்சியான உணவை, திரட்சியான விருந்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரே, அன்பு செலுத்த வேண்டும் என்ற அந்த விருந்தை நீங்கள் உட்கொண்டது உண்டானால் நீங்களும் அந்த அன்பு செலுத்தும் அந்த விருந்தை கொடுங்கள், பசியாற்றுங்கள், அவருடைய தாகம் தீருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த திரட்சியான விருந்து மன்னிப்பின் விருந்து, பகைவரையும் நேசிக்கின்ற ஒரு விருந்து, பகையை அழிக்கும்படியாக என் ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தார். ஆகையினாலே நீங்களும் நானும் நம்முடைய சத்துருக்கள் பசியாயிருக்கும் போது அவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பதின் மூலமாகவே நாம் அவர்களை பழிவாங்க வேண்டும். பகையை அழிக்கும்படியாக கிறிஸ்து செய்தது போலவே நீங்களும் நானும் நம்முடைய சத்துருக்களை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தங்கள் சத்துருக்களை நேசிக்கிறவர்களுக்கு ஒரு நிறைவான பந்தியை தேவன் ஆயத்தமாக்குகிறார். அவர்கள் தாங்களும் புசித்து தங்கள் சத்துருக்களையும் போஷிக்கும்படியாகவே அவர் அப்படி செய்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்பதுதான் ஆண்டவர் கொடுத்த வாக்கு. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றால் என்ன? நீ மாத்திரம் ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்பதல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற நீ பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பதுதான். அருமையான சகோதரனே சகோதரியே, வேறு வார்த்தைகளிலே கூற வேண்டும் என்றால், நாம் நம்முடைய சத்துருக்களை நேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய திரட்சியான ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்போம்.
நாம் அவர்களை நேசிக்காவிட்டால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் வறண்டு வனாந்தரமாக மாறிவிடும். நாம் ஆவிக்குரிய பட்டினியினால் மடிந்து போகக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோம். ஆகையினாலே தான் இருபத்தி மூணாம் சங்கீதம் சொல்லு, நீ உன்னுடைய சத்துருக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதைத்தான் இந்த சங்கீதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆம், இந்த சங்கீதத்தின் இனிமை அதுதான். இனிமையான அந்த திரட்சியான சுவையான விருந்து அதுதான். அது என்ன? உன்னுடைய சத்துருக்களுக்கு நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு நீ நன்மை செய்கிறவனாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே கன்மலையாக என்றென்றைக்கும் உள்ள நித்திய கன்மலையாக இருக்கிறார். அவரிலிருந்து மிக தூய்மையானதும் மிக இனிமையானதுமான தேன் பாய்ந்து வருகிறது. எதற்காக? நீ மாத்திரம் அவைகளை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக அல்ல. இந்த தேன் இல்லாமல், இந்த இனிமை இல்லாமல் வாழ்க்கையிலே வறண்டு போயிருக்கிற உன்னுடைய சத்துருக்களாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், அவர்களுக்கும் நீ கொடு. அவர்களும் உன் அன்பை காணட்டும். உன் மூலமாக, உன்னுடைய அன்பின் மூலமாக தேவனுடைய மகா உன்னதமான அன்பை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து வரும் அன்பு மிக தூய்மையானதும் மிக இனிமையானதுமாகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காலத்திலே நாம் ஆண்டவருக்கு சத்துருக்களாய் இருந்தபோது அவர் நம்மை போஷித்தார் அல்லவா? நீ அடிமையாயிருந்த பொழுதும் உன்னை விட்டு விடாமல் உன்னை மீட்டு கொண்டு வரும்படியாக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் அல்லவா? இப்பொழுது நாம் நம்முடைய நினைவுகளால் அவருக்கு சத்துருக்களாய் இருக்கக்கூடும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய புத்திகளால் நாம் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செயல்படுத்தி ஆண்டவருக்கு சத்துருக்களாய் இருக்கலாம். ஆனாலும் அவர் உன்னையும் என்னையும் போஷிக்கிறார். நம்முடைய சத்துருக்கள் நம்மை எவ்வளவாக பகைத்து வெறுத்தாலும், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அது ஒரு பொருட்டல்ல. நமக்கு தருணம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய பழக வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களை நேசிக்க வேண்டும். உள்ளன்போடு செய்ய வேண்டும். அதுதான் தெய்வீகமான பழி வாங்குதலாகும். யோசேப்பினுடைய சகோதரர்களை பார்ப்போம் என்றால், பொறாமையினாலே யோசேப்பை பகைத்தார்கள், குழியில் போட்டார்கள், விற்று போட்டார்கள். ஆனால் அவன் என்ன சொல்லுகிறான்? பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்பதாக கூறி முடிவு பரியந்தம் அவர்களை ஆதரித்தான் அல்லவா? கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலே என்னிலே காணப்படுகிறதா? செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உமக்கு சத்துருக்களாய் தேவனுடைய பகைஞர்களாக நாங்கள் காணப்பட்ட பொழுது எங்களை வெறுக்காமல் ஒதுக்காமல் எங்களை தேடி வந்து அப்பா உம்முடைய இன்னுயிரை கொடுத்து எங்களை தேவனோடு சமாதானம் பண்ணி கொள்ளும்படியான கிருபையை கொடுத்த ஆண்டவரே, எங்களை மன்னித்து எங்களை மீட்டெடுத்து எங்களை சுத்திகரித்து எங்களை கன்மலையின் மேல் நிறுத்துகிற கர்த்தாவே, நாங்களும் எங்களுடைய சத்துருக்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமான காரியங்களை கொடுக்கும்படியாக, உள்ளன்போடு அவர்களை மன்னித்து அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை நேசிக்கும்படியான சிந்தையையும் மனப்பக்குவத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டருளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.